அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் யாரை பற்றி பேச போகிறோம்னா, தாவேக்காவுக்கு ஆதரவாளர் அப்படின்ற போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு தற்குறி. அந்த தற்குறி பேர் காமேஷ். அவனை பற்றி நாம் ஏன் பேசணும் அப்படின்னா, தந்தி டிவியில் ஒரு விவாதத்தில் கலந்துக்கிறானுங்க. தவெக ஆதரவாளர் அப்படின்ற போர்வையில் ஒரு கூமுட்டை, அவன் பேர் வந்து ஆனந்தஜித், அவன் ஒரு பெய்டு லேபர். அதுக்கப்புறம் அரசியல் விமர்சகர் அப்படின்ற போர்வையில் அதே தாவேக்காவுக்கு முட்டக்கூடிய ஒரு தற்குறி, அவன் பேர் காமேஷ். இவங்களை பற்றி நாம ஏன் பேசணும்னா, அந்த விவாதத்தில் அண்ணன் அபூபக்கர் அவர்களும் கலந்துக்கிறாங்க. அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நாம் தமிழர் கட்சியை தவறாக பேசுகிறாங்க. அதாவது உங்களுக்கெல்லாம் பொறாமை, விஜயை பார்த்து சீமானனுக்கு பொறாமை, இளைஞர் வாக்கெல்லாம் அறுவடை செய்ய போகிறார், அதனால் பதற்றத்தில் பயத்தில் நீங்கள் என்ன பேசணும்னு தெரியாமல் கண்டமேனிக்கு பேசுகிறீங்க. முதல் நாங்களாம் ஏன் நாம் தமிழர் கட்சி பற்றி பேசணும், நீங்கள் தான் வந்து லிஸ்ட்லேயே கிடையாது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பட்டியலே நீங்களாம் கிடையாதுன்னு பேசணும்னா அண்ணன் அபூபக்கர் அவர்களுக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்து நீங்கள் யார், என் கட்சை கலங்கப்படுத்துறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாரு. முதல் நீ யார், நீ தவெக ஆதரவாளரா இல்லை அரசியல் விமர்சகரா, யார் நீ? நீ இன்னொரு கட்சியோட தலைவர், நீ இல்லைன்னு சொல்லு, நான் பேசுறதை நிறுத்திக்கிறேன். இன்னொரு கட்சியோட தலைவர் எப்படி வந்து என் கட்சியை வந்து நீங்கள் தவறாக பேசலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஆனால் அந்த கேள்விக்கு பதிலே சொல்லல அந்த கூமட்டை. அவனை பற்றி தான் இந்த காணொலி நாம பார்க்க போகிறோம். காமேஷ், இந்த காமேஷ் யார் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா தாங்க தெரியுது, இவன் மிகப்பெரிய தற்குறி தான் இப்போ. ஆனால் இதுக்கு முன்னால் ஏதோ ஒரு புரட்சி பண்ணணும், ஒரு அரசியல் மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கட்சி தொடங்குது. அந்த கட்சி எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ஜல்லிக்கட்டுக்காக போராடிய இளைஞர் கூட்டம். அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அந்த கூட்டத்தில் இருக்கிற சில இளைஞர்கள், இந்த காமேசும் அதை வந்து இணைகிறாரு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சி தொடங்குறாங்க. அந்த கட்சியோட பேர் தமிழ்நாடு இளைஞர்கள் கட்சி. அந்த கட்சியை வந்து வழி நடத்துறாரு. அதில் நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிறாங்க. மக்களுக்கு தேவையான அரசியலையும் சொல்கிறாங்க. குறிப்பாக மரங்களோட முக்கியத்துவத்தை குறித்தும் பேசுகிறாங்க. எல்லாரும் மரம்லாம் நடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நீரோட முக்கியத்துவத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. நீரை நம்ம எப்படி பாதுகாத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளவும் பேசின இவனுங்க இன்னைக்கு அற்ப காசுக்காக ஒரு கட்சியை அடமானம் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த கட்சி எங்கிருந்து தொடங்குது? ஜல்லிக்கட்டுக்காக ஒரு இளைஞர்கள் போராடக்கூடிய போராட்டத்துல இருந்து இந்த கட்சி தொடங்குது. ஆனால் அந்த கட்சி இன்னைக்கு ஒரு நடிகர் ஒரு கூத்தாடி காலிட்டு கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கானுங்க. ஆனால் இவனுங்க தொடர்ச்சியாக தன்னை வெளியே எப்படி காட்டிக்கிறானுங்கன்னா, தவெக ஆதரவாளர், அரசியல் விமர்சகர், குறிப்பாக அந்த அரசியல் விமர்சகர்னு போட்டுக்கிட்டு எப்படி நம்ம திமுகலாம் வருவானுங்க, திமுகவோட சொம்புங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த நாய் தாவேக்காவுக்கு வாடகை கொடுக்குறான் அவன் வாயை. அதனால தான் அபூபக்கர் கேட்குறாரு, நீ ஒரு கட்சி தலைவர், நீ என் கட்சியை பற்றி எப்படி வந்து தவறாக பேசலாம், அதுவும் என்னோட கட்சி பட்டியலே இல்லைன்னு சொல்றிய, நீ பட்டியல் இருக்கிறியா, நீ ஒரு கட்சியா? தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய கட்சி, எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ஆனால் நீ ஒரு லெட்டர் பேடு கட்சி.
நீ வந்து எங்கள் கட்சியை வந்து தவறாக பேசலாமா? இப்போ இவன் எப்படி தமிழ்நாடு இளைஞர் கட்சி லெட்டர் பேடு கட்சியோ அதே போல தான் தாவேக்காங்கிறது ஒரு லெட்டர் பேடு கட்சி. அதனால தான் அவன் அங்கே போய் ஐக்கியமாயிட்டான். இப்போ விஜய்க்கு கூடுற கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றதுக்கு காரணமே இந்த மாதிரி காசுக்கு வேலை செய்யறவனுக்கு தான். நாளைக்கு வந்து திமுக காசு கொடுத்தாலும் அங்கே ஓடிடுவான், அதிமுக காசு கொடுத்தாலும் அங்கே ஓடிடுவான். இவனுக்கு மக்களோட பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கல. அப்படி நினைச்சிருந்தா, மக்களுக்கு நல்ல அரசியல் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தானா இவனோட கட்சிக்கு இவன் விசுவாசமா இருந்திருப்பான். இப்போ இவனை நம்பி பின்னால வந்தானுங்க பார்த்தீங்களா, ஒரு மாற்றம் வேணும்னு. இப்போ அவனுங்களையும் சேர்த்து தான் அடமானம் வச்சிருக்கான். இவன் கேடு கட்டவனா இருக்கிறான். ஏன் அப்படி சொல்றேன்னா, குறிப்பா நாம ஏன் இந்த காமேசை பத்தி பேசணும் அப்படின்னா, இவனுக்கு ஒரு நாலு தேர்தல் நின்றுக்கிறாங்க, எந்த கட்சியோட கூட்டணி இல்லை. அப்ப ஏதோ ஒரு தலைமை சரியா இருந்திருக்குது, அதனால எந்த கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இவன் தனிச்சு தான் நின்றுக்கிறான். அதுல ஒரு தேர்தல் ஆர்கே நகர் தேர்தல். அந்த தேர்தலில் இவன் பரப்புரையின் போது சொன்ன ஒரு வார்த்தை, அதனால தான் இந்த நாயை நான் பேசணும் அப்படின்னே வந்தேன். என்ன அப்படி அந்த வார்த்தையை விட்டுருந்தான்னா,
உங்க வீட்டு பிரச்சனைய நீங்க தான் தீர்க்க முடியும், ஓகேங்களா? கோடம்பாக்கத்துல உட்கார்ந்து யாராலையும் தீர்க்க முடியாது. ஏன்னா அவங்க பிரபலமானவங்க, அவங்கள பார்த்திருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க, எல்லாம் ஓகே. ஆனா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருப்பாங்களா? அவர் எம்எல்ஏ ஆயிட்டாரு. ஒரு பிரச்சனை உங்களுக்கு போன் நம்பர் கிடைக்கிறதே கஷ்டம். கிடைச்சிருச்சு, போன் அடிக்கிறீங்க. அடிச்சீங்க அப்படின்னா அந்த போன்ல என்ன தெரியுமா சொல்லும்? அவர் பிஸியா ஹைதராபாத்ல ஹீரோயினோட டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு. அந்த போன்ல என்ன நீங்க போன் பண்ற ஆளுக்கு எனக்கு தெலுங்கு அவ்வளவு தெரியாது, கொஞ்சம் சுமாரா தான் சொல்லுவேன். ஆஹ் நீ நீ ఫోన్ చేసిన వారు ఇక్కడ డాన్స్ ఆడున్నారు, దనగా ఫోన్ చేయండి அப்படின்னு கட்டாயிடும்.
தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்ந்து இவன் வேட்பாளராக உள்ளே போகிறான். அப்போ வந்து வேட்புமனு நிராகரிச்சிடுறாங்க, அதில் ஏதோ குளறுபடி இருக்குது. அதே கட்சியை சார்ந்து இன்னொரு நபர் நிற்கிறாரு, அவர் வேட்புமனு ஏற்கப்படுது. அப்போது மக்கள்கிட்ட வாக்கு கேட்கும்போது எப்படி கேட்குறான்னா, திமுகவும் ஊழல் கட்சி, அதிமுகவும் ஊழல் கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் நம்பி நீங்கள் வாழ்க்கையை இழந்துடாதீங்க, இளைஞர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறான். இது மட்டுமானா இல்லை, குறிப்பாக அவனை கழுவி ஊத்துறதுக்கு காரணமே அதே தேர்தலில் ஒரு நடிகர் வந்து நிற்கிறாரு. அவர் வந்து விஷால். விஷாலை இவன் எப்படி விமர்சனம் பண்ணுறான்னா, இளைஞர் எங்களுக்கு, அது வந்து ஆர்கே நகர் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை எங்களுக்கு தெரியும், கோடம்பாக்கத்துலேருந்து வர ஒரு நடிகனுக்கு இந்த தொகுதி பற்றி என்ன தெரியும், அதுவும் இவன் வந்து தமிழனா, இவர் வந்து தெலுங்கர் அப்படின்னு தெலுங்கு மொழியில பேசி காட்டுறான். இவருக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்மந்தம்? இவருக்கெல்லாம் ஓட்டு போட்டீங்கன்னா எப்போதும் பிஸிலே இருப்பார், ஏன்னா நடிக்க போயிடுவார், நடிகனை நம்பாதீங்க, இவனுக்கு தாய்மொழி தமிழே கிடையாது, தெலுங்குன்னு சொன்ன இந்த காமேஷ் இன்னைக்கு யாருக்கு முட்டு கொடுக்குறாரு? ஒரு தெலுங்கன் விஜய்க்கு, ஒரு கூத்தாடி விஜய்க்கு. இவனுக்கு நீ முட்டு கொடுக்குற, என்ன காரணம்? காசு. காசுக்காக நீ விலை போறது ஓகே, அது உன்னோட தனிப்பட்ட பிரச்சனை. ஆனா ஒட்டுமொத்த கட்சி மாட கொண்டு போய் அடமானம் வைப்பீங்க. அவனை அவ்வளோ பெரிய ஆளா விஜய்? அதுவும் லெட்டர் பேடு கட்சி தான்டா. அவனுக்கு அவனோட நீ பெரிய ஆள் தான். உண்மையாலுமே விஜயோட காமேஷ் பெரிய ஆள், உண்மையாலுமே பெரிய ஆள், பெரிய கட்சி. ஏன்னு கேட்டீங்கன்னா, தவெகவுக்கு தலைவர் தற்குறி விஜய்க்கு வாக்கு வங்கி கிடையாது, ஜீரோ ஜீரோ ஜீரோ. ஆனால் காமேஷ் அப்படி இல்லைங்க, பெரிய வாக்கு சதவீதம் வச்சிருக்கிறார். விஜயோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு சதவீதம் அவ்வளோ பெரிய வாக்கு வச்சிருக்கிற இவரு நாம் தமிழர் கட்சியை பார்த்து நீங்கள் தேர்தலில் போட்டியிடுற பட்டியலே கிடையாது, பட்டியல் இருக்கிற பற்றி நான் பேச மாட்டேன்னு சொன்னது தான் அபுகர் அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. ஏன்டா நீ ஏன் வந்து ஒரு லெட்டர் பேடு கட்சி, நீ ஆதரவாக பேசக்கூடிய விஜயும் ஒரு லெட்டர் பேடு கட்சி, நீங்களாம் எங்கள் கட்சியை பற்றி பேசலாமாடா அப்படின்ற மாரி தான் அவரோட கேள்வி. ஆனால் அந்த கேள்வி கடைசி வரலும் பதில் சொல்ல. இதோட கேவலமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு முட்டு கொடுக்குற இந்த பண்ணாட இவனோட ஐடியில் போய் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக இன்னைக்கு நாங்கள் விவாதத்தில் கலந்துக்கிட்டோம். உருப்படியாக உங்களுக்குன்னு ஒரு ஐடியே கிடையாது. பைத்தியம் மட்டும் மாற்றி மாற்றி பேரை போட்டுக்கிறது. அரசியல் விமர்சகர், தவெக ஆதரவாளர், இன்னொரு பக்கம் போய் பார்த்தா தமிழ்நாடு இளைஞர் கட்சி. எதுக்குடா இந்த பொழப்பு? நீங்க தாண்டா மாறி மாறி பேசுறீங்க. ஏன்டா கூமுட்டை. இந்த லட்சணத்துல இந்த காமேஷ் அவர்கள் என்ன சொல்லுவார்னா, அண்ணன் சீமான் அவர்களை பத்தி மாடுக்கு மாநாடு போறாரு அப்படின்னு நக்கலா பேசுறான். ஏன்டா மாட்டு மூத்திரத்தை பிடிச்ச நாயே தமிழ்நாடு இளைஞர்கள் கட்சி, அந்த கட்சியோட லோகோ என்னடா? ஜல்லிக்கட்டு காளையோட கொம்பு. அப்போ வந்து உனக்கு அது அசிங்கமா தெரியல? எங்க அண்ணன் சீமானவர்கள் மாடுக்கு மாநாடு போட்டா உனக்கு நக்கலா போச்சு. இப்போ தண்ணீர் மாநாடு போட்டுருக்காருல, அதை பத்தி இவனுக்கு பேசுவானுங்க. பேசிட்டு செருப்புலேயே நான் அடிக்கிறேன். ஏன்னா தண்ணி எவ்வளவு முக்கியம் தெரியுமா, தண்ணி எப்படி நம்ம சேகரிக்கணும் தெரியுமான்னு விளக்கெல்லாம் கொடுத்துருக்குறான் ஒரு காலத்துல. அதாவது காசுக்கு விலை போகாதப்ப இந்த கூத்தாடியை ஆதரிக்காத முன்பு இந்த வேலையை பார்த்துருக்குறான். இப்போ கூத்தாடி காலில் போய் விழுந்த உடனே அண்ணன் சீமானவர்கள் செய்வதெல்லாம் தவறாம். ஏண்டா நீ ஒரு லெட்டர் பேடு கட்சி, அவன் ஒரு லெட்டர் பேடு கட்சி, இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்துக்கிட்டு எங்களை விமர்சனம் பண்றீங்க. தேர்தல் முடியிட்டுண்டா மாப்பிள்ளை அவங்க எல்லாத்துக்கும் இருக்குது. ஒட்டு மொத்தமாகவே அவங்க எல்லாம் தற்குறீங்க. அதாவது ஒரு கட்சியில் இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த கட்சியிலிருந்து இன்னொரு கட்சி கூட்டணி போகிறது வேற. ஆனால் ஒரு கட்சியே கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கிறான் பாருங்களேன். ஏன்னா இப்போ விசிகா கூட தான் கூட்டணி இருக்குது, பாஜக கூட அதிமுக கூட்டணி இருக்குது. ஆனால் ஒரு டிபேட்டில் உட்காரப்ப அவங்களோட ஒரிஜினல் ஐடி என்னவோ அதான் கீழே போடுவாங்க. இப்போ அபூபக்கர் உட்காரான்னா நாம் தமிழர் கட்சி, இப்போ விசிகால யாராவது உட்காந்தாங்கன்னா விசிகா, இப்போ பாஜக யாராவது உட்காந்தா பாஜக. இப்போ நம்ம சொம்பு செந்தில்லாம் இருக்கிறாருல, அவர் அரசியல் விமர்சகர் போட்டுக்கிட்டாலும் அவர் திமுகவுடைய மிகப்பெரிய அண்டான்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவனுங்க விஜய்க்கு ஆதரவாக பேசுறன்ற பேரில் உக்காந்துக்கிட்டு அரசியல் விமர்சகன் போட்டுக்கிறானுங்க, இல்லைன்னா தவெக ஆதரவான்னு போட்டுக்கிறானுங்க. ஆனால் வெளியில எப்படி காட்டுறானுங்கன்னா அவங்க கட்சிக்காரங்கிட்ட தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நீங்கள் நாங்கள் விவாதத்தில் கலந்துக்கிட்டுன்னு போறானுங்க. இது எவ்வளோ பெரிய கேடு கெட்ட வேலை. ஏண்டா உருப்படியாக உங்களோட ஒரிஜினல் அடையாளத்தை காட்ட முடியல, உங்களை வெக்கமான உங்களுக்கு எதிராக மானங்கட்ட ஒரு கட்சி. டி காமேஷ், இதெல்லாம் ரொம்ப தப்பு. எங்கள் கட்சி பேசுகிற அளவுக்குலாம் உனக்கும் தகுதி இல்லை, நீ முட்டு கொடுப்பிய. தற்குறி விஜய் அவனுக்கும் தகுதி இல்லை. ஏன்னா அவன் ஜீரோ பர்சன்டேஜில் இருக்கிறான், நீ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்டேஜில் இருக்கிற. தவெக தற்குறி கழகத்தில் இருக்கிற எல்லோருமே திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க, காசுக்காக எதை வேணாலும் செய்வானுங்க, காசுக்காக தன் அடையாளத்தையும் விற்கிறானுங்க. இந்த தற்குறிகளை நம்ப வேண்டாம், இன்னொரு கருணாநிதியை உருவாக்க வேண்டாம். ஏன்னா குட்டி கருணாநிதி தான் விஜய் அவர்கள். ஒன்னா நம்பர் ஃப்ராடு பையன், அவனை யாரும் நம்பாதீங்க. மீண்டும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.